வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் அற்புத மருத்துவ நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய அரிய வகை காய். அதனால் அதை வாரத்தில் ஒரு தடவையாவது நம்மளுடைய உணவுகளை சேர்த்து கொண்டோம் அப்படின்னா மூளை வளர்ச்சி திறன் நமக்கு அதிகரிக்கும், ஞாபக சக்தி நமக்கு மேம்படும். காரணம், வெண்டைக்காயில் வந்து மூளை வளர்ச்சியையும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ வெண்டைக்காயில் இன்னும் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு, இன்னும் என்னென்ன நோய்களை நமக்கு வெண்டைக்காய் குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்குது, வெண்டைக்காயினுடைய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மூளை சுறுசுறுப்பாக இயங்கினா அனைத்து செயல்களையுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடுவதால் மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் இந்த மூளையை வந்து நம்ம ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கிறதுக்கு வெண்டைக்காயை வந்து அதிகம் சாப்பிட்டு வரோம். குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் வந்து வெண்டைக்காயை அதிகம் சாப்பிடுவதால் அவர்களினுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் சிறந்து விளங்குவதற்கு அவர்களால் முடியும். அதனால் மூளை செயல்திறன் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். வெண்டைக்காய் குறிப்பாக நம்மளுடைய ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்கும். வயதாகக்கூடிய பலருக்கும் ஞாபக மறதி ஏற்படுவது இயற்கை தான். மூளை செல்களினுடைய வளர்ச்சியை வந்து தூண்டுறதுக்கும் அதனுடைய செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கும் வாரத்தில் 1 அல்லது 2 முறை சமைத்து அல்லது பச்சையாக வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா ஞாபக சக்தி நமக்கு அதிகமாக இருக்கும். அப்போது பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி தொடர்பான மரபியல் நோய், அந்த நோய்கள் எல்லாமே குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவை கிடைக்கும். ஞாபகம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கெல்லாம் வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ சுகர் ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு முன்னாடியே தடுக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் இப்போ இருந்தே வெண்டைக்காயை சாப்பிடலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காயை தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு வரும்போது அவர்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவில் குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் 1 அல்லது 2 முறையாவது வெண்டைக்காயை நீங்கள் சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வழக்கமாக இதை நீங்கள் பின்பற்றிட்டு வரும்போது உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. ஸோ நமக்கு அந்த நீரிழிவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் உறுதுணையாக இருக்கும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுப்பதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய கேன்சர், அந்த புற்றுநோய் செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை உடலில் வளர்ச்சி பெற வைக்கிறதுக்கு அதுக்கான ஆற்றல் வந்து வெண்டைக்காய்க்கு இருக்குது. எனவே புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் அடிக்கடி வெண்டைக்காயை சாப்பிட்டு வருவது நல்லது. இதனால் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான புற்றுநோய் செல் பரவல் நம்மளுடைய உடலில் பரவாமல் தடுக்கப்படும். புற்றுநோய் எதிர்த்து போராடலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடுவதற்கு, அதாவது நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு எந்த நோயுமே நம்மளை அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே உடலில் வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைந்த அளவில் இல்லாமல் ஆரோக்கியமான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் பலவிதமான நோய்களை எதிர்த்து போராட முடியும். எந்த நோய் நமக்கு இருந்தாலும் அதை குணப்படுத்திக் கொள்ள முடியும். வெண்டைக்காயில் உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறதோடு உடலில் இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தேவையான சத்துக்களுமே இருக்குது. அதனால் அனைவருமே, அனைத்து வயதினருமே வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய உடலில் இம்யூன் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் ஆகிறதால தான் இம்யூன் சிஸ்டம் வந்து வலுவாக இருக்கும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய நோய்களுமே நம்ம வெண்டைக்காய் சாப்பிடும்போது குணப்படுத்திக்கலாம். சீசனாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை நமக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கும். வயிறு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் எனப்படக்கூடிய குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்டவங்க அப்பப்போ வெண்டைக்காய்களை அதிகம் சாப்பிட்டு வரும்போது வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நிவாரணம் பெறலாம். அதாவது வயிறு சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை வந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு வெண்டைக்காய் உறுதுணையாக இருக்கும். சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் என எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு வெண்டைக்காய் உறுதுணையாக இருக்கும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, கல்லீரல் பலம் பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். அதிக அளவு நச்சுக்கள் கல்லீரல் சேர்வதாலும் அதீத அலர்ச்சியினாலும் சிலருக்கு கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுல வெண்டைக்காய் சிறப்பாக செயல்படும். தொடர்ந்து நம்மளுடைய உணவுகளில் அப்பப்போ வெண்டைக்காயை சேர்த்துட்டு வரோம், வெண்டைக்காயில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரோம் அப்படின்னா கல்லீரலினுடைய செயல்பாடு நன்றாக செயல்பட ஆரம்பிக்கும். கொழுப்புகள் கல்லீரலில் படியாது, கிருமிகள் கல்லீரலில் இருக்காது. ஸோ அந்த நச்சு கிருமிகள், கொழுப்புகள் எல்லாமே வெளியேற்றப்படுவதால் கல்லீரல் அழற்சி எதுவும் ஏற்படாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். சிறுநீரகம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, சிறுநீரகத்தில் தொற்று எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான நச்சு கிருமிகளுமே சிறுநீர் வழியாக தான் நம்மளுடைய உடல்ல இருந்து வெளியேறும். ஸோ கழிவு நீக்க மண்டலம் வேலையை செய்கிறது சிறுநீரகம். ஒரு சிலருக்கு பல காரணங்களால் உடலுக்கு தேவையான சத்துக்களும் சிறுநீர் வழியாகவே வெளியேறிடும். அவங்களுக்கு வந்து குறைபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த சத்துக்கள் குறைந்து சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய நபர்கள்லாம் வெண்டைக்காயை அடிக்கடி தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கழிவுகள் மட்டுமே சிறுநீரகத்தின் வழியாக வெளியேறும், சத்துக்கள் வந்து வெளியேறாது. இந்த தொற்று நோயை வந்து குணப்படுத்துறதுக்கு, சிறுநீரகத்தை பலப்படுத்துவதற்கு வெண்டைக்காய் உறுதுணையாக இருக்கும். கொலஸ்ட்ரால் பிரச்சனை குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு, கொலஸ்ட்ரால் உடலில் சேராமல் இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். ஸோ உடலில் தேவைக்கு ஏற்ப கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா அந்த கொழுப்பினுடைய அளவு உடலில் சரியான அளவில் இருக்கணும். அதாவது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தேவைக்கு மட்டும்தான் கொலஸ்ட்ரால் இருக்கணும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால் வந்து நமக்கு வேணும், கெட்ட கொலஸ்ட்ரால் வேணாம். ஸோ அப்போ நம்மளுடைய ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்களுடைய அளவெல்லாம் உயர்த்தாமல் அதை நமக்கு கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு, உடலுக்கு பல நன்மைகள் அளிக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கொலஸ்ட்ரால்லாம் குறைவான அளவில் இருக்கும். அதாவது நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான் இருக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கப்படுவதால் இதயத்திற்கு ரத்த நாளங்கள் வழியாக ரத்தம் வந்து எந்த விதமான கொழுப்புகள் தடைபாடும் இல்லாமல் செல்ல ஆரம்பிக்கும். இதனால் சீரான அளவில் இதயத்துக்கு ரத்தம் போகிறதால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. அதனால் தேவையில்லாத கொலஸ்ட்ரால்கள்லாம் குறைச்சிக்கிறதுக்கு வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும்.
உடல் எடை வந்து உங்களுக்கு குறைக்கணும், சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும்னா வெண்டைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை வந்து அதிகரிக்கிறதுக்கு முக்கிய காரணங்கள் ஒன்று, அடிக்கடி நம்ம எதையாவது அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை கணக்கே பார்க்காம சாப்பிட்றது தான். அந்த பசியை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். ஆனால் அந்த குறைந்த கலோரி வந்து அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்டு நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு உணவு தான் வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடிய உடல் உணர்வு வந்து நமக்கு கட்டுப்படுத்தப்படும். வெண்டைக்காய் சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய சத்துக்கள் அனைத்துமே முழுமையாக கிடைக்கப்பெற்று சீக்கிரமே நமக்கு வந்து பசி அடங்கிடும். அதனாலேயே நம்ம வந்து அதிகமான உணவுகளை சாப்பிட்டு இன்னும் இன்னும் உடம்பு வந்து வெயிட் போட்டுக்க மாட்டோம். அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள், அதுக்கப்புறம் கொழுப்புகள், அந்த கொலஸ்ட்ரால் தேவையில்லாத கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைச்சி நமக்கு சக்தியாக மாற்றும், ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். அதனால நமக்கு உடல் எடையை குறைச்சிக்கிறதுக்கு, விரைவாக சைடு எஃபெக்டே நம்ம குறைச்சிக்கிறதுக்கு வெண்டைக்காய் உறுதுணையாக இருக்கும். ஸோ தொடர்ந்து வந்து வெண்டைக்காயினுடைய மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டே இருக்கணும். பச்சையாகவும் சேர்த்துக்கலாம், வாரத்தில் ஒரு தடவை சமையலாகவும் நம்மளுடைய உணவுகளை வெண்டைக்காயை சேர்த்துக்கொள்ளலாம். ஒரு தடவையோ இரண்டு தடவையோ அடிக்கடி நம்மளுடைய உணவுகளில் வெண்டைக்காயை சேர்த்துக்கொள்ளிட்டே இருக்க வேண்டியது அவசியம். ஸோ நம்ம வந்து மார்க்கெட்டில் வெண்டைக்காயை வாங்குறோம் அப்படின்னா அது ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி வாங்கிடணும். வெண்டைக்காய் வாங்கி நம்ம வந்து உடனே பயன்படுத்தணும். அது ரொம்ப நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் பயன்படுத்துறதெல்லாம் அது ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்காது. எனவே வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய முக்கிய மருத்துவ நன்மைகளை கருதி மூளை வளர்ச்சியை மேம்படுத்திக்கிறதுக்கு, மூளையினுடைய செயல்திறன் ஆரோக்கியமாக வைத்துக்கிறதுக்கு, ஞாபக சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று பலவிதமான நோய்களை எதிர்த்து போராடுவதற்கெல்லாம் எடுத்துக்கோங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.